தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூற மறுப்பதையும் சட்டமன்றத்தில் இது பற்றி பேச சபாநாயகர் அனுமதி மறுத்ததையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். திமுகவின் இந்த செயல் பாசிசத்தின் மொத்த உருவம். இதுவரை தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுத்தவர்கள் இப்போது தீபாவளி வாழ்த்து சொல்லுங்கள் என்று கேட்கக்கூட அனுமதி மறுக்கிறார்கள் என தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம் எல் ஏவுமான வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், தமிழ்நாடு முதலமைச்சர் என்பவர் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர். தன்னை நாத்திகர் என்று கூறிக்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவதில்லை. ஆனால் மற்ற மதங்களின் பண்டிகைகளுக்கு ஆண்டுதோறும் தவறாமல் வாழ்த்து கூறுகிறார். திமுகவின் மத சார்பின்மை என்பதும் திமுகவின் நாத்திகம் என்பதும் இந்து மத வெறுப்பு என்பதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முதலமைச்சர் நிரூபித்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவியேற்றது முதல் தீபாவளி, தைப்பூசம் போன்ற இந்துக்களின் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் திமுகவில் தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று கூறும் முதலமைச்சர் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூற விடாப்பிடியாக மறுத்து வருகிறார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நேற்று துணை நிதி ஒதுக்கீடு மீதான விவாதத்தில் பேசும்போதும் எதிர்க்கட்சியான பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருந்தன்மையை பாராட்டுகிறேன், நன்றி தெரிவிக்கிறேன். அதே பெருந்தன்மையோடு தீபாவளி பண்டிகைக்கும் வாழ்த்து கூற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தேன். உடனே பதறிய சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, மதம் பற்றி இங்கே விவாதம் நடைபெறவில்லை, நிதி பற்றி மட்டும் பேச வேண்டும் என கூறி நான் பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கினார். ஆனால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் எம் எச் ஜவஹருல்லா பேசும்போதும் இஸ்ரேல் காசா பிரச்சினை பற்றி நீண்ட நேரம் உரையாற்றினார். அதையெல்லாம் அனுமதித்த சபாநாயகர் தீபாவளி என்று சொன்னதும் ஏன் பதறினார் என்பது புரியவில்லை. இதுவரை தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுத்தவர்கள் இப்போது தீபாவளி வாழ்த்து சொல்லுங்கள் என்று கேட்கக்கூட அனுமதி மறுக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் உலகெங்கும் வாழும் நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் கொண்டாடும் தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுங்கள் என்று பேசியதை கூட நீக்குகிறார்கள். இதைவிட பாசிசம் ஏதும் இருக்க முடியாது. இப்படி பாசிசத்தின் மொத்த உருவமான திமுகவினர் ஜனநாயகம் பற்றி மற்றவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருப்பதும் வேடிக்கையாக இருக்கிறது என வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.